Hi மக்களே, welcome to mechanic channel. இதில் வந்து அப்பயே நம்ம கேஸ்கெட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு கிளியராக அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம வந்து புது கேஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பழைய கேஸ்கெட் போயிருச்சு இல்லையா, அதனால புது கேஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ கேஸ்கெட் ப்ராப்பராக உட்கார வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக கேஸ்கெட் வச்சுருக்கேன். ஆனால் இப்படி ஃபிட் பண்ணக்கூடாது, நான் ஃபிட்டிங்கில் ஒரு வீடியோ போட்டுருவேன். ஓகேவா? உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிளியராக ஃபிட் பண்ணுறதெல்லாம் காமிக்கிறேன். இங்கே வந்து எட்டு டவுல் வரும். இந்த இடத்துல வந்துட்டு இந்த டவுல் வரும். இந்த டவுல் வந்துட்டு இங்கே இப்படி இருக்கும். ஓகேவா? இது இங்கே ஒன்று வரும், அதுக்கப்புறம் இந்த இங்கே ஒன்று வரும். ஓகேவா? அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது வந்து லைட்டாக சுற்றி எடுத்துகிட்டு லைட்டாக அடிச்சிங்களானுக்கோ இது கிளியராக உக்காரும். அதுக்கு மேலே கேஸ்கெட் உட்கார வைக்கணும். கேஸ்கெட் உட்கார வச்சு முடித்த உடனே நீங்கள் இது பண்ணிக்கணும். ஓகேவா? நீங்கள் அதுக்கப்புறம் அது இதெல்லாம் பண்ணுறதுக்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதில் இருக்கிற பழைய கேஸ்கெட்டெல்லாம் கிளியராக க்ளீன் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ நான் நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி கிளியராக க்ளீன் பண்ணி முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதுக்கப்புறம் இந்த உப்பு காகிதம் வருது பார்த்தீங்களா, ரஃப் எமரி, அதை போட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா கிளியராக தேய்க்கணும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக எங்கேயாச்சும் பிசுறு இருந்தால் கூட அது க்ளீனாக வந்துடும் அது. ஓகேவா? இந்த மாதிரி கிளியராக தேய்ச்சி முடித்த உடனே நீங்கள் இந்த பிஸ்டனில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். நீங்கள் எப்போவுமே ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், கேஸ்கெட்டுக்கு நீங்கள் கிளியர் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு இங்கே வேஸ்ட் வச்சுக்கணும். அது வேஸ்ட் வந்துட்டு பனியன் வேஸ்ட்டுன்னு வரும். அந்த வேஸ்ட் வந்து துணியோ இல்லை எதானா ஒன்று கிளியராக இது உள்ளே க்ளீனாக வச்சுக்கினீங்களானுக்கோ உங்களுக்கு நீங்கள் க்ளீன் பண்ணுற டஸ்ட்டு வந்து துணி உள்ளே போகாது, உங்களுக்கு துணி வெளியே தான் இருக்கும். ஓகே, உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கிளியராக பாருங்கள், இதெல்லாம் க்ளீனாக நீங்கள் இது பண்ணிவிட்டு பண்ணணும். நான் நீங்கள் போன வீடியோவில் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்களானுக்கோ நல்லா வேஸ்ட் வச்சுருப்பேன். இதில் வேஸ்ட்டும் அவ்வளோதான், நீங்கள் வேஸ்ட்டும் வைக்கலாம், ஒரு தப்பும் இல்லை. ஆனால் பட் அது க்ளீனாக க்ளீன் பண்ணிவிட்டு உதறிட்டு வேஸ்ட் வைக்கணும், பிசுறு எதுவும் போகக்கூடாது உள்ள. நீங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு இது இருக்கும். ஓகேவா? பாருங்கள். அப்புறம் நான் க்ளீனாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரவுண்ட் டீசல் போட்டு மேலே ரொம்ப ஊற்றக்கூடாது, சும்மா துடைக்கணும், அவ்வளோதான். டீசல் சும்மா க்ளீனாக தொடச்சி முடித்த உடனே அதுக்கப்புறமா பாருங்கள், பிஸ்டன் நான் தேய்க்கல, பட் அது வந்து க்ளீன் பண்ண வேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணதுனால அது க்ளீனாக இருக்குது, அவ்வளோதான். பிஸ்டன் எல்லாம் எமரி போட்டு தேய்க்கக்கூடாது, சரியா? அதே மாதிரி போர்லேயும் அவ்வளோதான். உள்ளே இது ஒன்றும் சீல்டு இன்ஜின்ன்றதுனால ஸ்டெப் இல்லை, ஸ்டெப் இருக்கிற ஸ்லீவுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு உள்ளே எமரி பேப்பர் போட்டு தேய்க்கக்கூடாது. ஓகே, பாருங்கள், இவ்வளோ நீட்டாக கழுவணும். கேஸ்கெட்டு உங்களுக்கு கேஸ்கெட் கழட்டிட்டோம். இப்போ நாங்கள் எப்படி கேஸ்கெட் மாட்டுறது, எங்களுக்கு கேஸ்கெட்டோட நம்பர் வேணும், இல்லை கேஸ்கெட் என்ன கேஸ்கெட் சொன்னால் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்களானுக்கோ, உங்கள் டாக்குமெண்ட் வண்டியோட ஆர்சி கார்டு இருந்தால் அவங்க அங்கே எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவங்க கடையில் கொடுப்பாங்க. அப்படி இல்லை வேணாம் எங்களுக்கு தெரியல டாக்குமெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ஹெட் கேஸ்கெட் கழட்டும் போதே அதில் ஒரு நம்பர் இருக்கும். ஓகேவா? D10044810CN இருக்கும். இதுதான் கேஸ்கெட்டோட நம்பர். எல்லா கேஸ்கெட்லேயுமே பார்ட் நம்பர் வரும். ஓகே, அந்த பார்ட் நம்பர் பார்த்து தான் நீங்கள் கேஸ்கெட் வாங்குற மாதிரி இருக்கும். எல்லா கேஸ்கெட்டுமே செட் ஆகுமான்னு கேட்டால் இல்லை, செட் ஆகாது. இதுக்குன்னு தனி இருக்கும், வேறு அதுக்கும் தனி இருக்கும். ஓகேவா? நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் இதுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் தான் போட முடியும். நீங்கள் வேறு போட்டிங்களானுக்கோ கேஸ்கெட் நிற்காது. ஓகே, ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகே, பாய். நான் இதெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் கொஞ்சம் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் ஃபிட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு அவுட்புட் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். ஓகே, பாய்.
நான் வீடியோவில் பார்ட் 1 பார்ட் 2 போடுறேன், எல்லோரும் பார்த்துக்கோங்க. ஓகே.